வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு நம்ம குட்டீஸ்க்கு பிடித்த மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ். இந்த ஃபுட்டை எப்படி செய்யறது பார்க்கலாம். பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இது கொதிக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கடையில் விரும்பி கேட்குற பசங்களுக்கு நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. குட்டி பசங்க விரும்புகிறத நம்ம இல்லைன்னு சொல்லாமல் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். ஓரளவு வெந்திருக்குங்க, நல்லாவே வெந்திருக்குங்க. நாம் இந்த பாஸ்தாவை வேறு எந்த கெமிக்கல் சேர்க்காம ஹோம்மேடாக செஞ்சு கொடுக்க போகிறாங்க. நம்ம ஹெல்த்தாகவும் அதே டேஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாங்க. நல்லா கலந்து விடுங்க. இது எடுத்து மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணுங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டுங்க, பொடிசாக நறுக்கிருக்குங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீட்டு நீட்டு வாக்கில் நறுக்கிக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு கேரட்டை சின்னதாக நறுக்கி வச்சுருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ குடமிளகாய் சேர்த்துக்கலாம். பாதி குடமிளகாங்க. இதில் நீங்கள் குழந்தைகளுக்கு விருப்பம் இல்லைன்னா நீ குடமிளகாய் சேர்க்காதீங்க. ஏன்னா இது சில்லி பாஸ்தாவாக இருக்குங்க. குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் இந்த குடமிளகாய் தவிர்த்துலாங்க. இப்போது அரைச்சி வச்சுற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு பழங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி, மஞ்சத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கிடலாம். உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா சேர்த்துக்குங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு அப்படியே வதக்கிடுங்க. நீங்கள் வதக்கும் போதே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்குங்க. பட்டர் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசால் கொதிக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறத மறக்காமல் நம்முடைய மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகேங்க, இப்போது இந்த மசாலா கொதிக்கிறதுக்காக தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்துவிடுங்க. மசாலில் பச்சை வாசனை போகணுங்க. அதே நேரம் காய்கறி வேகணும் இல்லையா, மூடி வைக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், திறக்கும் போதே மசாலா சூப்பராக வாசனை அடிக்குதுங்க. நல்ல ஸ்மெல்லுங்க, சூப்பராக இருக்குங்க. ஓகே, காய் வந்துருச்சுங்க. இப்போ பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். இதை ஏற்கனவே நம்ம ஆறுன தண்ணியில் காமிச்சு நல்லா குளிர வச்சுருக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பரட்டி பரட்டி விடலாம். நல்லா பரட்டி விடுங்க. இப்போ அது வேகணும் இல்லையா, மூடி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. பத்து நிமிஷம் வச்சு பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தண்ணி இழுத்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டுங்க. ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி தூவிக்கலாம். ஓகேங்க, சில்ட்ரன்ஸ் விரும்புகிற பாஸ்தாவை நம்ம காய்கறிகள் வச்சு வீட்டிலையே சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.